Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க குழந்தைங்களுக்காக செய்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நேந்தன பழமும் ராகி மாவும் வச்சு தான் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நேந்திரம் பழம் வந்து மூணு பழம் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன வாழைப்பழம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எந்த பழமாக இருந்தாலும் செய்யலாம். நான் இது கூட வந்து ராகி மாவு சேர்த்தி தான் செய்ய போகிறேன். இது கூட வந்து அரைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்திருக்கேன். தேங்காய் வேணுன்னா இன்னும் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்திட்டு ஒரு அஞ்சு போல் முந்திரி சேர்த்திருக்கேன். அதிலே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்திட்டேன் வாசனைக்காக. இப்போ இந்த தேங்காய் முந்திரி இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இப்போ வந்து அந்த பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ராகி மாவு, வாழைப்பழம், தேங்காய், முந்திரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். ஒரு சில குழந்தைங்க வந்து வாழைப்பழம் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்ததும் வீட்டில் வரும்போதே என்ன இருக்குதுன்னு சாப்பிட்லான்னு எதிர்பார்ப்போடு தான் குழந்தைங்க எப்போவுமே வருவாங்க. அவங்களுக்கு இது மாதிரி சூடாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக ஆரி மாவு ஹெல்த்தியான ரெசிபி தான். இப்போ வந்து வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதே ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை தான் சேர்த்துறேன். ஒயிட் சர்க்கரை தான் சேர்த்துறேன். நீங்கள் வந்து வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இது மாதிரி என்ன இருக்கோ சேர்த்திக்கலாம். இது வந்து அதிகமாக சர்க்கரை சேர்த்த தேவையில்லை. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். ஏன்னா பழமே வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை கம்மி அளவு சேர்த்துனா போதும். இது கூட அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சி இதை மாதிரி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து தோசை ஊற்றுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்பவும் தோசை ஊற்றுற மாதிரி வந்து இதை வந்து ஊற்றி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து தோசையாக இதை வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தின்னாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் வேணுங்கிறவங்க நெய் சேர்த்திக்கோங்க. எங்கள் குழந்தைங்க வந்து நெய் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி நல்லா எண்ணெய் விட்டுட்டு பொறுமையாக வேக வச்சு அனல் வந்து பார்த்திங்கன்னா கம்மி அளவு வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா சுட சுடவே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனை இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பிடணுன்னு மைண்டை தூண்டக்கூடிய அளவுக்கு பார்த்திங்கன்னா வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சுட்டு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸாகவும் ஆச்சு, ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் ஆச்சு.
இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் வந்து நான் வந்து தோசையாக ஊற்றி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியான உணவை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. நாமளும் சாப்பிடலாம். இப்போது இது மாதிரி நல்லா எல்லா மாவும் செஞ்சு எடுத்தாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. லைட்டாக மழையும் வந்துருச்சு. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சுட சுட வாழைப்பழம் ராகி தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுடவே மணக்குதுங்க. வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக வருது. இந்த ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்தனால பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக இருக்குது. Thank you friends.